வணக்கம். அறம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கின்ற பல முக்கியத்துவமான புத்தகங்களில் ஒரு சிறந்த முக்கியமான புத்தகத்தை உங்களுடன் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். முனைவர் ஐசக் கதிர்வேல் அவர்கள் தொகுத்திருக்கின்ற ஏலகிரி மலை அறிக்கை என்கின்ற இந்த புத்தகம் மிக முக்கியத்துவமான ஒரு புத்தகம். இதனுடைய முழு பெயர் ஏலகிரி மலை அறிக்கை பர்னிஸ்புரம் மாடல் திருப்பணி கையேடு. இதுதான் இதனுடைய முழு பெயர். இந்த புத்தகத்தில் வந்து கிறிஸ்தவ சமயத்தை பரப்ப வந்த ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பு பரப்ப வந்த முன்னோடிகளான முன்னோடியான கிறிஸ்தவ ஆயர்களும் பணியாளர்களும் சமய பணி இல்லாமல் சமூக பணி எந்தெந்த வகையில் செய்தாங்க, மருத்துவ பணி எந்தெந்த வகையில் செஞ்சாங்க, சாதி ஒழிப்பு பணிகளில் எந்த அளவுக்கு அவங்க முக்கியத்துவமான ஒரு பங்கு எடுத்தாங்க, பொருளாதார மேம்பாட்டுக்கு எந்த வகையில் பங்கு கொடுத்தாங்க, எந்த வகையில் உதவி செஞ்சாங்க அப்படின்ற விஷயங்களை இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தை ஏன் ஒரு வரலாற்று ஆவணம் என்றால், தென்னிந்திய திருச்சபையினுடைய இருக்கிற முன்னோடிகளான கிறிஸ்தவர்கள் எல்லாருமே செய்த சமூக சமய பணியும் சமூக பணியும் தொகுத்து இந்த புத்தகத்தை வழங்கியிருக்கிறதுனால இது ஒரு வரலாற்று ஆவணமாக திகழுது. இந்த புத்த புத்தகத்தை தொகுத்து இருக்கிறது வந்து பேராசிரியர் முனைவர் ஐசக் கதிர்வேலையா அவர்கள். இந்த புத்தகத்துக்காக நிறைய பேர் பங்கெடுப்பு செஞ்சுருக்கிறாங்க, பங்களிப்பு செஞ்சுருக்கிறாங்க. வரலாற்றில் இது ஒரு முக்கியமான புத்தகம். இந்த புத்தகம் அறம் பதிப்பகத்தில் கிடைக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய விலை முந்நூற்றி எண்பது ரூபாய். பத்து சதவீதம் கழிவு விலையில் எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த புத்தகத்தை வாங்கி எல்லாருமே படித்து பலன் பெறணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.